ஓகேவா? நம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற அப்படிங்கிறது மேக்ஸ் தான். Find the equation of line passing through அப்படின்னு போட்டு 6, -2 கொடுத்துருக்காங்க and perpendicular to the line of joining அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இது பெர்பெண்டிகுலரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இது பெர்பெண்டிகுலர் ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதான் 6 7 2, -3 ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்டை ஏன்னு வச்சுக்கிடுவோம், இந்த பாயிண்டை பின்னு வச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் பெர்பெண்டிகுலரை நம்ம டின்னு வச்சுக்கிடுவோம். ஓகேவா? இப்போ கண்டுபிடிக்க போறது என்ன அப்படின்னா ஒரு ஈக்குவேஷன் கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம என்னங்கிறத ஃபார்முலால பார்த்து நம்ம செய்ய போறோம். So first slope of line. Slope of line formula என்னன்னா y2 minus y1 x2 minus x1. So பார்த்தீங்க அப்படின்னா y2 y1 x2 x1. ஓகேவா? ஏற்கனவே நம்மளுக்கு இதை ஃபர்ஸ்ட் ஏங்கிறத நம்ம x1 y1 வச்சுக்கணும், பிங்கிறது x2 y2 வச்சுக்கிடுவோம். ஸோ இது பண்ணும்போது பாருங்க, இப்போ y2 அப்படிங்கிறது இங்க இருக்கு -3, y1ஓட வேல்யூ எவ்வளோ? -7. ஓகேவா? ஏன் மைனஸ் வந்தது அப்படின்னா இங்க மைனஸ் இருக்கு. அடுத்து x2 அப்படிங்கிறது வேல்யூ, x2ங்கிறது 2 வேல்யூ, அடுத்து x1ங்கிறது -6. ஓகேவா? ஏன்னா மைனஸ் இங்க இருக்கு, அதனால -6 போட்டாச்சு. ஓகேவா? அப்போ இதை நம்ம மைனஸ் பண்ணா எவ்வளோ ஆகும்? மைனஸ் மைனஸ் பிளஸ், அப்போ -10. அப்போ இது என்ன ஆகும்? -4 ஆகும். அப்போ நீங்க இதை அடி கொடுங்க. அடி கொடுக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்? 2 4 5 2 10. அப்போ -5 டிவைடட் பை 2. இது என்ன அப்படின்னா, இது என்ன அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. ஸ்லோப் ஆஃப், இப்போ ஸ்லோப் ஆஃப் லைனுக்கு தான் அந்த ஃபார்முலா. அப்போ எந்த லைனுக்கு? ஏபிங்கிற லைனுக்கு. அப்போ ஸ்லோப் ஆஃப் லைன் எந்த லைனுக்கு? ஏபிங்கிற லைனுக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ -5 டிவைடட் பை 2. ஸோ இதுல என்ன வார்த்தை இருக்கு அப்படின்னா பெர்பெண்டிகுலர் அப்படின்னு இருக்கு. பெர்பெண்டிகுலர் அப்படின்னா அதே இதை எழுதிக்கோங்க. ஸ்லோப் ஆஃப் பெர்பெண்டிகுலருக்கு இருக்கும்போது, ஸ்லோப் ஆஃப் பெர்பெண்டிகுலர் இருக்கும்போது இது அப்படி நம்ம என்ன செய்யணும்? மாத்தி எழுதிக்கணும். -2 டிவைடட் பை 5. இது அப்படி தலைகீழா என்ன செஞ்சுக்கணும்? மாத்தி எழுதிக்கணும். நம்ம கிடைச்ச வேல்யூவை -2 டிவைடட் பை 5 மாத்தி எழுதிக்கணும். அடுத்து என்னன்னு பாருங்க. இப்போ நம்ம ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணணும். ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா equation of line CD is y minus y1 equal to m of m பிராக்கெட்ல x minus x1. இது ஒரு ஃபார்முலா ஈக்குவேஷனுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஈக்குவேஷன் ஆஃப் லைன் எதுல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? சிடிங்கிற கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ டி பாயிண்ட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ டி பாயிண்ட்டை தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா இதை எக்ஸ், ஓகேவா? இதை நம்ம என்ன செஞ்சுக்கணும்? x1, இதை y1 வச்சுக்கணும். ஸோ அதான் இங்க எழுதியிருக்கு x1 is equal to 6, y1 equal to -2. ஏன் அப்படின்னா நம்ம சிடிங்கிற பாயிண்ட்ல தான் எடுத்திருக்கோம். ஓகேவா? அப்போ நம்ம இப்போ அப்ளை பண்ணுவோம், ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். ஒய்க்கு பதிலாக ஒய் அப்படியே தான் இருக்கும். மைனஸ் y1க்கு பதிலாக என்ன இருக்கும்? -2.
அடுத்து எம்முக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்லோப் ஆஃப் பெர்பெண்டிகுலர் கண்டுபிடிச்சோம், அதுதான் m. So minus 2 divided by 5. ஓகேவா? அடுத்து ப்ராக்கெட்ல எக்ஸ் அப்படியே தான் இருக்கும். எக்ஸ் ஒனுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன? 6. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த 5 தூக்கி இந்த சைடு நம்ம கொண்டு வந்துருவோம். ஓகேவா? அப்போ 5 minus 2 equal to minus 2 x minus 6. So நம்ம இந்த 5 என்ன பண்ணியிருக்கோம், இந்த சைடு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணோம், இந்த வெளியில உள்ள வேல்யூவை உள்ள கொண்டு போயிருக்கோம். So 5y minus 10 equal to இதை உள்ள கொண்டு போயிருக்குன்னா minus 2x minus 6 12. So நம்ம இந்த 2x கூட கொண்டு வருவோம். ஸோ ப்ளஸ் 2x வரும், plus 5y minus 10 minus 12. ஓகேவா? மைனஸ் 10 அந்த ஓகேவா? இதை கழிக்கும் போது நம்மளுக்கு 2x plus 5y minus 2 equal to 0. இதுதான் நம்மளுடைய ஈக்குவேஷன் ஆஃப் லைனோடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ.